bjp கூட்டணியுடன் ஆட்சி நடத்தக்கூடிய nitishkumar ஒரு வளர்ச்சியான மாநிலமாக மாற்றியிருந்தால் ஒரு கோடி பேர் வேலை தேடி அண்டை மாநிலங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ம்.
இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். அதை புதிதாக சேர்த்தவர்கள் யார் என்றால் உளவுத்துறை மூலமாக கண்டறியப்பட்டு bjpக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்களை தான் அவர்கள் சேர்த்திருக்கிறார். பத்தாயிரம் ரூபாய் என்ற ஒரு பணம் ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பெண்களினுடைய வங்கிகளிலே செலுத்தப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டிலையும் ஆயிரம் ரூபாய் செலுத்திட்டு இருக்காங்க வங்கியில திமுக அரசாங்கம்.
நீங்க தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட பணம் எங்களுக்கு நீங்க வாக்கு போட்டாதான் அதை எடுக்க முடியும்.
முன்பாகவே எடுத்திருக்காங்க, பல பேர் எடுத்திருக்காங்க. நீங்க சொல்றது ஒரு சின்ன சின்ன குறைபாடு இருக்கும்.
உங்களால ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ம். அதை அதான் நம்ம ஆதாரம் ஆ.
என்னால ப்ரூவ் பண்ண முடியும், எடுக்க முடியலன்னு. இப்ப இந்த இடத்துலயே ஒரு ஆள்கிட்ட நான் bihar ஆள்கிட்ட பேச வைக்கிறேன்,
நான் ஏழு கோடி நாற்பத்தி ஆறு லட்சம், இவங்க சொன்னது நாற்பத்தி ரெண்டு லட்சம், அந்த மூன்றரை லட்சம் வாக்கு கூட இருக்குன்னு சொன்னது.
ஏன் வருதுன்றது வரலாமா? எப்படி வந்தது? அப்ப தேர்தல் கமிஷன் தில்லுமுள்ளு பண்ணுதா இல்லையா? அது தேவையில்லை.
அப்படிப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணக்கூடிய ஓட்டிங் மிஷின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தது Congress தான். வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக Tamil Nadu Congress கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்
வணக்கம் சார். வணக்கம்.
சார். bihar தேர்தலுடைய முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம் Congress உக்கு. ஆனால் பொதுவாகவே அதற்கு முன்பாக எக்ஸிட் போல் வந்தப்பவே சொன்னாங்க நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நாற்பதுல bjp கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு தோல்வியை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா Congress உக்கு?
எதிர்பார்க்கல சார்.
ம்
காரணம் என்னன்னா, bihar இல் வந்து இருபது ஆண்டுகளாக மரியாதைக்குரிய இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு nitishkumarனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய எதிர்ப்புணர்வு இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் சொன்னால் வேலையின்மை.
ம்
வேலையே அங்கே இல்லை. நீங்கள் குறிப்பாக ஒரு கருத்து கணிப்பு வந்து bihar இல் எடுத்ததன் அடிப்படையில் நாற்பது லட்சம் பேர் Tamil Nadu டில் bihar வாசிகள் பணியில் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டுள்ளது.
ம்
பீகார் Tamil Nadu டில் மட்டும் இல்லை, India முழுக்க, குறிப்பாக பார்த்தா தென்னிந்தியாவுக்குள்ள கர்நாடகா, கேரளா, ஹைதராபாத்து இந்த போன்ற இடங்களில் bihar மக்கள் சுமார் ஒரு கோடி பேருக்கு மேல் வெளியில் வந்திருக்காங்க.
ம்
நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக அது இருந்திருந்தால், bjp கூட்டணியுடன் ஆட்சி நடத்தக்கூடிய nitishkumar ஒரு வளர்ச்சியான மாநிலமாக மாற்றியிருந்தால் ஒரு கோடி பேர் வேலை தேடி அண்டை மாநிலங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ம்
ஒன்று, சாலை வசதிகளே இல்லாத ஒரு மாநிலம் இந்தியாவிலே bihar தான். வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய இருக்கக்கூடியவர்கள் அங்கே. அது இல்லாமல் ஊட்டச்சத்து குறைவான குழந்தைகள் உள்ள இடம் இந்தியாவிலே bihar தான்.
ம்
இதையெல்லாம் தாண்டி அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் காரணம், தேர்தல் ஆணையம் அவர்களோடு கூட்டணி அமைத்து விட்டது. தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது. எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாக்கு தகுதி நீக்கம் என்பது சுமார் முதலில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் பிறகு மூன்று லட்சம் பேர் என்று அறுபத்தெட்டு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். அதை புதிதாக சேர்த்தவர்கள் யார் என்றால் உளவுத்துறை மூலமாக கண்டறியப்பட்டு bjpக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு நிலையில் இருப்பவர்களை தான் அவர்கள் சேர்த்திருக்கிறார்.
தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா நீங்க சொல்ற இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினாங்க அப்படின்னா, அதுல தகுதி உள்ளவர்கள் நீக்கப்பட்டாங்க அப்படின்னா, அவர்கள் யாரும் ஒருவர் கூட நீதிமன்றத்தை ஏன் நாடவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க bjpல இருந்து.
அதாவதுங்க, நீதிமன்றத்தை அந்த மக்கள், ஏழை மக்கள், அவர்கள் நாட முடியாது.
Congress பண்ணிருக்கலாமே, இல்ல நீங்க நீங்க பண்ணிருக்கலாமே.
கேளுங்க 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 இந்த தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய போராட்டம் bihar இலே நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் ஊடகவியலாளர் அறிந்திருப்பீர்கள்.
ம்
இப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை, நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்ற வாதம் அங்கே வலுவாக இடம்பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்க முடியாது.
இல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரி. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த சாதாரண மக்களால நீ நீதிமன்றத்துக்கு நாட முடியாது. Congress போன்ற பெரியவர்கள் நாடு ஏன் நாடலைன்னு கேட்கிறேன்.
நாடி இருக்கும், நாடி இருக்கு. ராஷ்டிரிய ஜனதாதளமும் Congress உம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் நாடி திரு கபில் சிபில் அவர்கள் மிக நேர்த்தியாக உச்சநீதிமன்றத்திலே தன்னுடைய வாதங்களை அடுக்கினார். குறிப்பாக அவர் என்ன சொன்னார் என்றால், அறுபத்தெட்டு லட்சம் பேர் நீக்கத்திலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, குறிப்பாக எஸ்ஐஆர் மீது எங்களுக்கு கடுமையான சந்தேகம் இருக்கிறது.
இல்ல ஒவ்வொரு தடவையும் இந்த மக்கள் கணக்கெடுப்பு நடக்கும் இல்லையா, வாக்காளர் கணக்கெடுப்பு நடக்கும். இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக நடக்கும் இல்லையா, இறந்தவர்கள் நீக்கப்படுவார்கள். அவங்க என்ன கேட்குறாங்க, இறந்தவர்கள் நீக்கப்படக்கூடாதா?
வேறு போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாதா? அதையெல்லாம் நீக்கிறது தானே தேர்தல் ஆணையம் கேட்குறாங்க.
நீங்கள் கபில் சிபல் வாதத்தை மீண்டும் ஒரு முறை எடுத்து வாசித்து பாருங்கள்.
ம்.
நான் முழுமையாக அதை வாசித்து பார்த்தேன். கபில் சிபலுடைய வாதம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு வாக்காளர் நீக்கம், வாக்காளர் சேர்ப்பு நடக்கவில்லை.
ம்.
ஆனால் அதற்கு முன்னால் நடந்த வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கம் என்பது இரண்டு ஆண்டுகள் குறைந்தது வேண்டும். காரணம், உங்கள் வீட்டில் வந்து திரு கா கார்த்திக் ராஜாராம் வந்து இருக்காரான்னு பார்த்துட்டு முதல்ல நோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்து செக் பண்ணுவாங்க. மூணாவது தடவையாக தான் உங்கள் ஓட்டை கன்ஃபார்ம் பண்ணி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி தான் அது வரணும். ஆனால் அதற்கு இரண்டு ஆண்டுகள் குறைந்ததாகும். திரு கபில் சிபல் தன்னுடைய வாதத்திலே உச்சநீதிமன்றத்திலே நீதியரசர் முன்னாலே மிக நேர்த்தியாக வாதிட்ட வாதம் இது.
ம்.
ஆனால் நீதிபதி என்ன சொன்னார் என்றால், அதை தேர்தல் கமிஷன் உங்களுக்கு தெரிவிக்கும் என்று ஒரு சுலபமாக கடந்து போய்விட்டதை நாம் வருத்தத்தோடு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ம்.
இரண்டு ஆண்டுகள் ஆகக்கூடிய ஒரு விஷயத்தை சரியாக ஐம்பது நாட்களுக்கு முன்னாலே எஸ்ஐஆர் ஆரம்பிக்கப்பட்டது பீகாரில்.
ம்.
ஏன் India முழுக்க எஸ்ஐஆர் நீங்கள் ஏன் ஆரம்பிக்கவில்லை? பீகாரில் மட்டும் ஐம்பது நாளுக்கு முன்னாலே ஆரம்பித்து ஐம்பது நாட்களுக்குள் நீங்கள் எஸ்ஐஆர் முடித்து விட்டீர்களா? அந்த கணக்கு உங்களிடத்தில் இருக்கிறதா? மிகவும்
ஒரு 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 நீங்க இதெல்லாம் சொல்றது எல்லாமே சரி. நீங்க Congress அந்த இடத்துல ஜெயிச்சது இல்லையா? Congress ஜெயிப்புக்கும் தேஜஸ்வி யாதவ் உங்களுக்கு ஜெயிக்கிறார். உங்களை விட அதிகமான சீட்டு தேஜஸ்வி வாங்கியிருக்காரு. இப்போ நீங்க இருநூத்தி ரெண்டு இவங்க இருந்தாலுமே ஒரு மிச்ச சீட்டுகள்ல தேஜஸ்வி யாதவ் ஜெயிச்சிருக்காரு ஜெயிச்சிருக்காரு.
இருபத்தஞ்சு சீட்டு
அப்போ அந்த அளவுக்கு சேர்த்து போட்டிக்கிட்ட நீங்க ஏன் Congress ஜெயிக்க முடியலன்னு ஒரு கேள்வி வருதுல்ல?
சார்.
நீங்க எஸ்ஐஆரை குறை சொன்னா அவங்களுக்கு வந்திருக்க கூடாதுல்ல?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, தேஜஸ் யாதவ் இருபத்தஞ்சோ Congress ஆறு வெற்றி பெற்றதையே நான் பெரிய வெற்றியாக நினைக்கிறேன்.
ம்.
இவ்வளவு பெரிய கோல்மாலுக்கு அப்புறமும் இருபத்தஞ்சு ஆறு வெற்றி பெற்றது வந்து மாபெரும் சாதனை என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், தேர்தல் கமிஷன் அவர்களோடு கூட்டணி, இதற்கெல்லாம் மேலே என்னன்னா பத்தாயிரம் ரூபாய் என்ற ஒரு பணம் ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பெண்களினுடைய வங்கிகளிலே செலுத்தப்பட்டிருக்கிறது.
Tamil Nadu லையும் ஆயிரம் ரூபாய் செலுத்திட்டு இருக்காங்க வங்கியில திமுக அரசாங்கம்.
சார், அது வந்து தொடர்ச்சியாக அரசாங்கத்தினுடைய திட்டம். அது இது திட்டம் அல்ல. இது வந்து தேர்தல் அறிவித்து அறிவிப்பதற்கு ரெண்டு வாரத்திற்கு முன்னால் தொடங்கப்பட்ட திட்டம். நான் என்ன சொல்றேன், நீங்க இருபது ஆண்டுகளாக ஆள்றீங்கல்ல,
தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் எந்த திட்டத்தையும் அரசாங்கம் செயல்படுத்தக்கூடாது இல்லையா? அறிவிக்கக்கூடாது.
இல்லைங்க?
தேர்தல் தேர்வி அதுக்கு முன்னாலே பண்ணிட்டாங்கல்ல.
நான் என்ன கேட்குறேன், நீங்க இருபது ஆண்டுகளாக ஆண்டுட்டு இருந்தீங்க, ஏன் அந்த லேடிஸுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கல? ஏன் இர தேர்தல் ஆரம்பி அண்ணோ தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு இரண்டு வாரத்திற்கு முன்னால் ஏன் இதை அறிவித்தீர்கள்? பதினோராம் தேதி காலை வரை அந்த பணம் எல்லோருடைய அக்கௌண்ட்டுக்கும் போய்கிட்டு இருந்தது. இதில் இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, அவர்கள் ஏடிஎம் கார்டில் பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு தான் காட்டுது. ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பெண்கள் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்ட பணத்தை ஏடிஎம்ல போய் பார்த்தா எடுக்க முடியல. வங்கிக்குள்ளே போய் வங்கியாளர்களை கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, அதில் ஒரு சின்ன கோளாறு இருக்குது, நீங்கள் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி காலையில் போனீங்கன்னா அதை எடுக்கலாம். என்ன அதுக்கு அர்த்தம்? என்ன அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்?
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாக்குகளா மாத்துறதுக்காக சொல்றீங்க.
நீங்கள் தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட பணம் எங்களுக்கு நீங்கள் வாக்கு போட்டால் தான் அதை எடுக்க முடியும். வங்கி இதில் தேர்தல் ஆணையத்தோடு மட்டும் கூட்டு இல்லை, வங்கியோடவும் கூட்டு வச்சுட்டாங்க. யார்? நம்முடைய bjp. இப்போ வங்கியும் பணம் வந்து பதினாலாம் தேதி இரவு வரை எடுக்க முடியவில்லை. பதினைந்தாம் தேதி காலையில் எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் பணம் எடுத்து எடுக்க முடிந்தது என்றால்
இல்ல இது இல்ல அதற்கு முன்பாகவே எடுத்திருக்காங்க, பல பேர் எடுத்திருக்காங்க. நீங்க சொல்றது ஒரு சின்ன சின்ன குறைபாடு இருக்கும்.
உங்களால் ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ம். அதை அதான் நம்ம ஆதாரம் ஆ
என்னால் ப்ரூவ் பண்ண முடியும், எடுக்க முடியலன்னு. இப்போ இந்த இடத்துலயே ஒரு ஆள்கிட்ட நான் bihar ஆள்கிட்ட பேச வைக்கிறேன்.
ம்
பதினாலாம் தேதி இரவு வரை யாராலையும் எடுக்க முடியல, யாராலையும் எடுக்க முடியல.
யாராலையுமே எடுக்க முடியல. ம்.
இது வங்கிக்குள்ளே போய் கேட்டபோது ஒன்றும் இல்லைங்க, ப்ராப்ளம் இல்லை, ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக் ஆயிடுச்சு அது. நீங்கள் ஒன்றும் இல்லை, பதினாலாம் தேதி இரவு நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம் பணம்னு சொன்னாங்க.
அப்ப அந்த ஒன்றரை கோடி பெண் வாக்காளர்களுக்கும் இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
நீங்கள் ஒன்றரை கோடி பெண் வாக்காளர்கள் மாத்திரம் நினைக்கக்கூடாது, ஒரு வீட்டில் மூணு பேர் எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் bihar லாம் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய தடவை bihar க்கு போயிருக்கேன்.
ம் ம் ம்
ஒரு குடும்பத்தில் ஐந்து பேருக்கு குறைவில்லாமல் இருப்பார்கள்.
ம் ம்
இப்போ நம்ம Tamil Nadu டில் தான் வந்து இப்போ வந்து எம்பி தொகுதி குறைய போது, மக்கள் தொகை குறைவுன்னு. bihar இல் அப்படி கிடையாது. bihar இல் ஒரு குடும்பத்தில் போனீங்கன்னா அஞ்சிலிருந்து பத்து குழந்தை. இப்போ லாலு பிரசாத் யாதவுக்கே ஒம்பது குழந்தைகள்.
ஆமா, ஒன்பது குழந்தைகள். ம்.
அப்போது அந்த தலைவர்களாக இருக்கவர்கள் வீட்டிலேயே பத்து குழந்தை பதினோரு குழந்தைகள் இருப்பார்கள். அந்த மாதிரி நான் தோராயமாக மூணு வாக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை கோடி பெண்களுக்கு வாக்களிச்சா அந்த மூணு கோடி மூணுன்னாவே நாலரை கோடி வாக்கு வங்கி ஆயிடுச்சு.
அப்ப நாலரை கோடி வாக்குகள் வந்து இவங்களுக்கு bjp க்கு சேர்ந்துருச்சு. அப்ப இதுல எஸ்ஐஆர் குறை சொல்ல தேவையே இல்லையே. அப்ப ஒரிஜினல் தானே வாக்குகள் போயிருக்கு.
எங்க
நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்க குறை சொல்றது சரி, நான் திட்டம் சொல்றது.
இல்லை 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 இது எல்லாமே இது எல்லாமே சேர்ந்ததுனால தான் நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, ஏன் Congress ஆல் அவங்க இருபத்தஞ்சு வந்ததுன்னு, இதனால தான் வர முடியல.
ஆனா அப்ப நீங்க எஸ்ஐஆர் குறை சொல்லணும்னு கேக்குறேன். ம்.
இது எல்லாம் கூட்டு கலவையா, தேர்தல் கமிஷன், பணம் எல்லாமே சேர்ந்து அவர்களை வெற்றி அடை செய்தது.
இல்ல, எதிர்கட்சிகளை வந்து தோல்வியடை செய்வதற்கு நீங்க சொல்ற காரணம் இது.
தேர்தல்
நான் என்ன கேட்கிறேன்னா, தேஜஸ்வி யாதவ் அந்த அளவுக்கு கூட ஒரு தேசிய கட்சியால வர முடியாத காரணம் என்ன?
சார் வர முடியாது சார், அவ்வளோ பெரிய தில்லு முள்ளு.
இல்ல இங்க மட்டும் இல்ல சார், இல்ல இல்ல தேசிய இல்ல இல்ல தேசிய அளவுல ஒரு Congress வந்து ஒரு ஆண்டு அறுபது ஆண்டு காலம் ஆண்ட ஒரு கட்சி. ஆனால் இன்று பல இடங்கள்ல தொடர்ந்து தோல்வி அடைகிறதுக்கு காரணம் என்ன?
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பணம் பத்தும் செய்யும். பெருந்தலைவர் காமராஜர் உங்களுக்கு தெரியும். அந்த மனிதனை விட ஒரு தலைவனை உங்களால் காட்ட முடியுமா Tamil Nadu டில்? Tamil Nadu டில் கேட்குறேன். இறந்து போன போது அந்த மனிதன் வீட்டில் பத்து வேட்டி பத்து சட்டை நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் பணத்தோடு எடுத்தார்கள். ஒன்பது ஆண்டுகள் முதல்வர், ஆறு ஆண்டு Tamil Nadu Congress கமிட்டி தலைவர், ஆறு ஆண்டு அகில இந்திய Congress கட்சி தலைவர். அவர் இறந்தவுடன் அவர் வீடு பூட்டப்பட்டது. சுவிஸ் வங்கியிலே கணக்கு இருக்கிறது, ப கொள்ளை நிறைய பணம் இருக்கிறது என்று சொன்னார்கள். திறந்து பார்த்தபோது ஒன்றும் இல்லை. அந்த மாபெரும் தலைவன் வெறும் இரண்டு ரூபாய் பணம் கொடுத்து அவரை தோற்கடித்த வரலாறு தமிழ்நாட்டு வரலாறு. இரண்டு ரூபாய்க்கு மயங்கிய மக்கள் தான் நம்முடைய மக்கள். மக்களை நான் குறை சொல்வதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இரண்டு ரூபாய் வாக்கை வாங்கி அணைகள் இல்லாத Tamil Nadu, கல்விக்கூடங்கள் இல்லாத Tamil Nadu, ஐஐடி இல்லாத Tamil Nadu, தொழிற்சாலைகள் இல்லாத Tamil Nadu, இப்படி Tamil Nadu இன்றைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருப்பதற்கு அடித்தளமிட்ட அந்த பெருந்தலைவன் காமராஜருக்கு இரண்டு ரூபாய் கொடுத்து அவரை தோற்கடிக்க முடியும் என்றால் பத்தாயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய தொகை
ஒரு ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்றேன் பாருங்களேன். தேசிய அளவில் Congress இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்த தொகுதிகள் நானூற்றி மூணு, Congress ஓட எண்ணிக்கை ரெண்டு. பீகாரில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு, Congress ஓட எண்ணிக்கை ஆறு. மேற்கு வங்கத்தில் இரநூத்தி தொண்ணூத்தி நாலுல Congress எண்ணிக்கை ஒன்றுமே இல்லை. ஒடிசால மொத்த தொகுதிகள் நூற்றி நாற்பத்தி ஏழு, Congress பதினாலு. குஜராத்தில் மொத்த தொகுதிகள் நூற்றி எண்பத்தி ரெண்டு, Congress பன்னெண்டு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல மொத்தம் ஐம்பது இடங்கள் தான் தேசிய கட்சியான Congress இருக்கு.
சார். இதையே நாங்கள் பெரிய வெற்றியாக பார்க்குறோம் சார். இவ்வளோ பெரிய தில்லு முள்ளுல ஐம்பது சீட்டு ஜெயிச்சிருக்கிறோமே, அதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
நாற்பத்தஞ்சு சீட்டு முதல்ல ஜெயிச்சிங்க, பாராளுமன்றத்திலேயே நாற்பத்தஞ்சு சீட்டு தான் இருந்தீங்க.
இருக்கட்டும் சார். சார் இன்றைக்கு ஜன
இல்லை, நம்ம இது இதை இதை ஒரு காரணமாகவே சொல்லிட்டு நம்ம வளர்ச்சின்ற நீங்க அது Congress ஏ தன்னை பரிசோதனை செய்யக்கொள்ள வேண்டாமான்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை இல்லை இது ஒரு கார் சார். இந்திய நான் சொல்கிறேன், நான் இல்லை இல்லை நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் நெறியாளர் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெரிய தில்லுமுள்ளுக்கு பிறகும் நாங்கள் ஐம்பது சீட்டு ஜெயிச்சதை பெருமையாக India வந்து இப்படியெல்லாம் மோசமாக போகும்னு காந்தி நினைக்கவே இல்லை, அம்பேத்கர் நினைக்கலை. அரசியலமைப்பு சட்டத்தை எதிரே அல்லாடி சீனிவாச ஐயங்கார் இப்படியெல்லாம் ஒரு கும்பல் வந்து இந்த நாட்டை சுரண்டும், இந்த நாட்டை தேர்தல் மூலமாக சுரண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதியிருப்பார்கள். ஜனநாயகம் என்பது இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பரந்துபட்ட ஜனநாயக நாடு என்று உலகம் முழுவதும் பாராட்டியது. ஒபாமா சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினாலிலே தேர்தல் முடிந்தவுடன் திரு மன்மோகன் சிங் மோடியிடம் ஆட்சியை ஒப்படைக்கும் போது சொன்னார், இந்தியாவை பரந்துபட்ட ஜனநாயகத்தை நான் பாராட்டுகிறேன். ஏன் என்று சொன்னால் அமைதியாக ஆட்சி மாற்றம் நடந்தது. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அமைதியாக மோடியிடம் ஆட்சி கொடுத்த அந்த வரலாறு என்பது உலக வரலாறு போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு ஜனநாயக வரலாறு என்றார். இன்றைக்கு ஜனநாயகம் காணாமல் போய்விட்டது. இந்தியாவில் இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. காரணம், வாக்கு திருடப்பட்டிருக்கிறது. மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? கார்த்திக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணமூர்த்தி வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் இது என்ன ஜனநாயகம்
இது இந்த குற்றச்சாட்டை நீங்க தொடர்ந்து சொல்றீங்க. ஆனா அவங்க ஆதாரம் கேட்குறாங்க, ஆதாரமே நம்ம இல்லாம இருக்கு. நீங்க அந்த ஓட்டிங் மிஷின் பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சுங்க. அவங்க என்ன நீங்க டெக்னிக்கலா நிரூபிங்கன்றாங்க.
சார்? ஒரு விஷயம், அந்த ஓட்டிங் மிஷினில் கேளு கேளுங்களேன், ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அதுல ஜிபிஎஸ் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது.
என்மாஸ்க் மோடி ட்ரம்ப்போட ஃப்ரெண்டு நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்கார் இந்திய தேர்தலை பற்றி, இந்த பீகார் தேர்தலை பற்றி, இந்திய தேர்தலை பற்றி எப்படின்னு கேட்டிருக்கார்.
ம்
அவர் சொல்லியிருக்கார், அந்த ஓட்டிங் மிஷினில் எல்லா விளையாட்டும் விளையாட முடியும். ஏன்னா மிகப்பெரிய மென் பொறியாளர் அவர், உங்களுக்கு தெரியும்.
ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்களே
ஆக்ட் பண்ண முடியும்னு சொல்றார்.
சார். நீங்க சொல்றீங்க. ஆனா இவங்க பிஹெச்எல்ல இல்ல இல்ல ட்ரிச்சி பிஹெச்எல்ல இருந்து கூப்பிட்டு ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க அப்படி சொன்னாங்க இல்லையா?
அவர் சொல்றாரு. ஒரு விஷயம் நான் சொல்றேன், டெல்லியில எல்லாரையும் கூப்பிட்டு தேர்தல் ஆணையர் வந்து வாங்க மிஷினை செக் பண்ணுங்கன்னார்.
உங்களுக்கு தெரியும். ம்
நான் சொல்கிறேங்க, நானும் அன்னைக்கு கூட போயிருந்தேன். அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டிங் போடுற மிஷின் இருக்க, அதை நம்ம கையில் இவிஎம் மிஷினை கொடுக்கவே இல்லை.
ம் ம்
தேர்தல் அதிகாரி கையிலேயே வச்சுட்டு எங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள், எங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எங்கள் கையில் கொடுங்க, நாங்கள் அதை மாற்றி காட்டுறோன்னா கடைசி வரையில் கொடுக்கவில்லை. நீங்கள் வாங்கி கொடுங்க, நாங்கள் மாற்றி காட்டுறோம்.
இல்ல இதுல இன்னொன்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி முறைகேடு நடக்குதுன்னு சொல்றீங்களா ஓட்டிங் மிஷின்ல? இப்போ அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரே மாதிரியான வரிசை இருப்பதில்லை இல்லையா? எல்லா தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் மாறுதில்லை. இப்போ முதல் தொகுதியில் ஒரு Congress வேட்பாளர் ஒருத்தராக இருப்பார், இன்னொரு தொகுதி இன்னொரு Congress வேட்பாளர் ஒருத்தராக இருப்பார், இன்னொன்றுல பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் இருப்பார், அதிமுக வேட்பாளர் இருப்பார். அப்போ நீங்கள் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஆர்டர் ஆர்டர் வரும். இப்போ நீங்கள் டோட்டலாக ஹேக் பண்ணணும்னா மொத்தமாக ஒரே ஆர்டராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஹேக் பண்ணுறதுன்றது நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆர்டர் மாறுது இல்லையா? ஆர்டர் மாறும்போது நீ எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்கன்றேன்.
இதோ நான் உங்களுக்கு வெளியே போனோடனே ட்ரம்ப்போட நண்பர் விளக்கமாக சொன்னதை உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டிங்கன்னா தெளிவாயிடும்.
நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க. ம் ம்
நீங்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. தெளிவாக சொல்லியிருக்கார், அந்த ஓட்டிங் மிஷினில் ஆக்ட் பண்ண முடியும், நானே பண்ணி காட்டுறேன் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார். ஆகவே உலகத்தினுடைய நம்பர் ஒன் பணக்காரன் இன்னைக்கு ட்ரம்ப்போட ஃப்ரெண்டு. அடுத்த ஒரு புதிய கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. உலகத்திலேயே மிகப்பெரிய மென்பொறியாளர் என்று அறியப்பட்ட அவரே வந்து தேர்தல் ஓட்டிங் மிஷினில் தில்லு முள்ளு பண்ண முடியும், என்னால் நிரூபிக்க முடியும்னு சொன்னதுக்கப்புறம் வேற இதுக்கு ஒன்றும் கேள்வி தேவையில்லை
அப்படிப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணக்கூடிய ஓட்டிங் மிஷின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தது Congress தான்.
சார். நாங்கள் கொண்டு வந்தோம்.
ம் நீங்களே நின்னீங்க, நீங்களே அதில் ரெண்டு தேர்தல் சந்திச்சீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால.
அதுக்கப்புறமா ஜனாதிபதி கிட்ட கேளுங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜனாதிபதி கிட்ட மரியாதைக்குரிய இதுக்கு முன்னால் இருந்த அம்மையார் இருக்காங்களா, அதுக்கு முன்னால் இருந்த மேதகு ஜனாதிபதியிடம் பதினேழு கட்சி கூட்டணி எங்களுடைய அன்னை சோனியா காந்தி தலைமையில் போய் நாங்கள் தான் அதை கொண்டு வந்தோம்.
ம் ம்
அப்படியே தான் கொடுத்துருக்கோம் அந்த மனுவில். நாங்கள் தான் இந்த ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்தோம். ஆனால் அதில் தவறு நடக்கும் என்று அதை தயாரித்த ஜப்பான் நிறுவனமே சொல்லுகிறது. அதிலே தவறு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சிப்பை மாற்ற முடியும்.
இல்லை அதான். அப்போ ரெண்டு தேர்தல் நீங்க சந்திச்சீங்களேன்னு கேட்குறேன். அந்த ஓட்டிங் மிஷின் வச்சு அப்போ அப்போ ஏன் அந்த பிரச்சனை வரல, எழு எழுப்பப்படலை?
சந்திச்சோம் சார். இல்லை இல்லை சந்திச்சதுக்கு
ரெண்டாயிரத்தி பதினாலு தானே மோடி ஜெயிக்கிறாரு, அதற்கு முன்னா முன்னா நீங்க தானே ஜெயிச்சீங்க.
இல்லை, இருங்களேன். ஒரு பொருளை உபயோகப்படுத்திப்போ இது சாம்சங் ஃபோனுன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம் ம்
இது இந்த ஃபோனு சரியா இல்லைன்னு எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் யாரும் வாங்க மாட்டாங்க.
அந்த மாதிரி வரும்பொழுது வரவேற்பு இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய ப பக்க பயன்பாட்டை பொறுத்து தான் அதை பயன்படுத்தலாமா தொடர்ந்து வேண்டாமா என்ற முடிவு வரும். நாங்களே போய் பதினேழு கட்சி தலைமையில் எங்கள் அன்னை சோனியா காந்தி தலைமையில் இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், இதில் தில்லுமுழு நடப்பதை அறிந்திருக்கிறோம், தயவு செய்து இதை நிறுத்தி விடுங்கள் என்று சொன்னபோது உச்சநீதிமன்றத்திற்கு போனோம். வழக்கு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம். ம்.
இன்னொன்று உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இவிஎம் மிஷினில் ஒரு இவிஎம் பேடுன்னு ஒன்று இருக்குது.
ம், ம்.
அதில் நீங்கள் வாக்கு நீங்கள் யாருக்கு போடுறீங்கன்னு தெரியும். அதில் அந்த ஒரு சின்ன சிட்டு விழும், அதை எண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் என்னதே கிடையாது தேர்தல் கமிஷன். ஏன் எண்ணலை? ஒரு ஒரு பே ஒரு ஒரு சாம்பிளுக்காவது கொஞ்சம் எண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதை கூட எண்றதில்லை இவங்க. சோலா எண்ணி ஒப்புகை சீட்டை அவங்க எண்றதே கிடையாது.
அந்த ஒப்புகை சீட்டுன்னு ஒண்ணு வரும். ம், ம், ம்.
அதெல்லாம் எண்ணாமலே ஏன் அறிவிக்கிறீங்க? நீங்கள் இப்போ கூட ஒப்புகை சீட்டு எண்ணி பாருங்க, பீகாரில் எண்ணுங்க, தைரியம் இருந்தால் நான் சவால் விட்டு சொல்கிறேன்.
நீங்க யாருக்கு அனுப்பிட்டீங்களோ ஒப்புகை சீட்டு அதானே வரும் எப்படி இருந்தாலும்.
அதை தான் எண்ணணும்.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த ஒப்புகை சீட்டில் இருக்கிறது வேற. நீங்கள் இதில்
நீங்க ஹேக் பின்னால ஹேக் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. அது தேர்தலுக்கு அப்புறம்.
இதில் கூட நீங்கள் பாருங்க, தேர்தல் கமிஷன் திரு தலைமை தேர்தல் ஆணையர் மரியாதைக்குரிய ஞானேஷ்குமார் என்ன சொல்கிறாருன்னா, இதில் போலான வாக்கை விட கவுண்டிங்கில் மூணு லட்சம் வாக்கு அதிகமாக இருக்குது.
ம்.
எப்படிங்க வருது? நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூணு லட்சம் நீங்கள் பத்து ஓட்டு போட்டால் பத்து ஓட்டு தான் அங்கே இருக்கணும்.
ம்.
ஆனால் மூணு லட்சம் வாக்கு வந்து பதிவானதை அறிவித்ததை விட எண்ணும் போது அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் என்னது இது? எப்படி அது என்ன அது? அப்போ மிஷினில் கோளாறு வருதா வரலையா? அதை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். எல்லா ஊடகங்களிலும், எல்லா காட்சி ஊடகங்களிலும் இந்தியா முழுக்க மூணு லட்சம் வாக்கு அதிகமாக இருக்கிறது எண்ணிக்கையில் என்று சொல்லியதா இல்லையா? எப்படி வரலாம்?
அதாவது ஏழு நாற்பத்தி ஆ அதான் நான் ஏழு கோடி நாற்பத்தி ஆறு லட்சம் இவங்க சொன்னது நாற்பத்தி ரெண்டு லட்சம்.
ஒரு வாக்கு கூட வித்தியாசம் வரக்கூடாது இல்லை?
அந்த மூன்றரை லட்சம் வாக்கு கூட இருக்குன்னு சொன்னது.
ஏன் வருதுன்றது வரலாமா? எப்படி வந்தது? அப்ப தேர்தல் கமிஷன் தில்லுமுள்ளு பண்ணுதா இல்லையா? அதுக்கு பதில் தேவையா இல்லையா?
ஆமா, அது அதை எதிர்த்து எதிர்த்து நீங்க ஏன் வழக்கு தொடர்ந்து தொடர்ந்து போராடலாமேன்னு கேட்கிறேன்.
வழக்கு தொடர்கிற சார், போராட்டம் வெடித்து விட்டது. தேர்தல் முடிவு அறிவித்ததுக்கு அப்புறம் மக்கள் வீதியில் இறங்கி போராடி விட்டார்கள். இப்போ மறுபடியும் அதை உச்ச நீதிமன்றம் போக போகிறோம், நீதிமன்றத்தை நாடப் போகிறோம், நீதிமன்றத்திலே எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடப் போகிறோம்.
இல்ல, Congress ஐ பத்தி பொதுவாக என்ன, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு நிலை எடுக்கிறாங்க Congress. இன்னொன்னு, மாநில கட்சிகள் அதிகமாக வளர்றதுக்கு காரணம் Congress தேசிய கட்சியோட செயல்பாடு தான். ஏன்னா அந்த மாநில கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எதுவாக இருந்தாலும் தேசிய தலைமை முடிவெடுக்கும் போது இங்க Congress வளரலைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. உங்களுக்கே தெரியும். இது இந்திரா காந்தி காலத்திலிருந்து இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு தேசிய கட்சிகளான குறிப்பாக Congress, BJP, கம்யூனிஸ்ட் இந்த மூணும் டெல்லி தலைமை தான் முடிவு செய்யும் எதுனாலும்.
ம்.
அது வந்து எழுதப்பட்ட வரலாறு, எழுதப்படாத வரலாறுன்னு நான் சொல்ல மாட்டேன், எழுதப்பட்ட வரலாறு.
ம்.
அவங்க முடிவு செய்கிற மாதிரி தான் இங்கே இயங்கணும். அதுதான் சட்டம், அதில் மாற்றம் இல்லை. அது BJPக்கும் பொருந்தும், கம்யூனிஸ்டுக்கும் பொருந்தும், Congress உக்கும் பொருந்தும். அவங்க நியமிக்கக்கூடிய தலைவர் தான் நீங்கள் செயல்பட முடியுமே தவிர நானாக போய் சேரில் உட்காந்து நான் தான் Tamil Nadu Congress கமிட்டி தலைவர்லாம் சொல்ல முடியாது. அதனால் அவர்கள் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் மாநில தலைமை நடக்க வேண்டும் என்றது வந்து நியதி, அதுதான் இது. ஆனால் மாநில கட்சிகள் வந்து சில கோரிக்கைகள் வைக்கிறார்கள் மக்களுக்கு, இவர்கள் முடிவை இங்கேயே எடுத்து விடுகிறார்கள்.
ம்.
ஆனால் நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டியது இருக்கு. அது ஒரு சங்கடம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன்.
ம். கண்டிப்பாக. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக கூட்டணியிலே Congress தொடருதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா பல்வேறு செல்வ பெருந்தகை அவர்களோட சில கருத்துக்கள் உங்களுக்கே தெரியும். பல்வேறு க பலரும் பல்வேறு கருத்துக்கள் இந்த திமுக ஆட்சியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை தவெகவுடன் Congress இணையதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது. திமுக கூட்டணியில் விலகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
அதாவதுங்க, திமுக கூட்டணியில் இருந்து இப்போதைக்கு நாங்கள் விலக வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை. RahulGandhi க்கு இணையாக மோடியை இன்றைக்கு இந்தியாவிலே விமர்சனம் செய்யக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்தான். பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு உமர் அப்துல்லா, மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்கள் எல்லாம் Congress மீது குறை சொன்னபோது Congress என்ன குரல் கொடுத்ததோ அதே குரலை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொடுத்தார். தேர்தல் ஆணையம் தவறு செய்துவிட்டது, அதற்கு ஒரு படி மேலே போய் தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர் தேர்தல் ஆணையம் நிறைய நன்றாக வேலை பார்த்தது என்று திரு முதல்வரை விட ஒரு படி மேலே போய் சொன்னார்.
ஆனால் இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த தேர்தலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய சி பீகார் தேர்தலுடைய முடிவுக்கு அப்புறம் Congress உக்கு அதே எண்ணிக்கை கிடைக்குமா நீங்கள் எதிர்பார்க்குற எண்ணிக்கை?
அதாவதுங்க, எண்ணிக்கை முக்கியம் இல்லைங்க. ஒரு மதசார்பற்ற நிலை இந்தியாவிலே வர வேண்டும், தமிழ்நாட்டிலும் வர வேண்டும். இந்திய நாடு சுதந்திரம் என்பது எல்லோரையும் உள்ளடக்கிய சுதந்திரம். இது ஒரு மதத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரம் அல்ல, வாங்கிய சுதந்திரம் அல்ல. இது இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், பாரிசுகள், சீக்கியர்கள் அத்தனை பேரும். காந்தி தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார், இந்த நாடு சுதந்திரம் பெற்றது எல்லா மதத்தினரும் இணைந்துதான் சுதந்திரம் பெற்றோம், எல்லா ஜாதியும் இணைந்துதான் சுதந்திரம் பெற்றோம், இந்தியாவிலே வாழுகின்ற அத்தனை பேரும் இந்தியர்கள், அவர்களுக்கு எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது என்று சொன்னார். உங்களுக்கு ஒரே ஒரு வரியில சொல்ற, முகமது அலி ஜின்னா அவர்கள் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சொன்னார், சுதந்திரம் அடைந்து சுதந்திர கொடியை ஏற்றி போது இனி பாகிஸ்தான் இஸ்லாம் நாடு என்று சொன்னார். சரியாக மூன்றாவது மாதத்திலே சொன்னார், இனி பாகிஸ்தான் மதசார்பற்ற நாடு, காந்திய வழியை பின்பற்றும் என்று சொன்னார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஜின்னா இஸ்லாமிய நாடு என்று சொன்ன அந்த மனிதரே மாறிப்போனார் என்றால், இன்றைக்கு இந்தியாவிலே மதசார்புள்ள ஒரு இயக்கம் ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த மதசார்பற்ற தன்மையை இந்தியாவிலே உருவாக்க நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தான் போராடுவோம், பாடுபடுவோம்.
நீங்க மதச்சார் ம் ம்
இருங்க இருங்க ஒரே நிமிஷம். சீட்டு முக்கியம் அல்ல, யார் ஆள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம்.
ம் அந்த ஆள் மக்கள் மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் தானே தேர்ந்தெடுத்தது.
யார் ஆளக்கூடாது என்பது அதை விட முக்கியம். சார், இப்பதான் பீகார் தேர்தலை பத்தி பேசணும், மக்கள் தேர்ந்தெடுக்கல
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அப்போ Congress தான் ஆட்சியில இருந்து தான் மாறினது, bjp மாறினது. அப்போ ஆட்சியில bjp கிடையாது. அப்ப அந்த அது வந்து மக்களோட விருப்பம் ஓட்டு போட்டது தானே அது.
சார். அதாவது எல்லா நேரங்களிலும் bjp வந்து அந்த தில்லு முள்ளு என்ற வார்த்தைக்கு அடையாளமாகவே இருக்கிறார்கள்.
இல்லை சார், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுல தான் கேட்குறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட அந்த தில்லு முள்ளு அப்ப இல்லைங்க சார்.
அவங்க ஆட்சியிலே இல்லையே அப்போ.
அவங்க ஆட்சியில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
அவங்க ஆட்சியில இல்லாத ஒரு கட்சி எப்படி அவங்க தேர்தல் ஆணையத்தை எப்படி இது பண்ண முடியும்னு கேட்குறேன்.
அதுதான் சார். சார், எங்களுக்கு தில்லு முள்ளுக்கும் எங்களுக்கும் ரொம்ப தூரம். தில்லு முள்ளு அவங்களோட உடன் பிறந்த ஒரு ஒரு பிறப்பு.
நீங்க சொல்றது சரிதான் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பு நீங்க சொல்லலாம், ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலு ஆமாம், அப்பவும் அப்பவும் தில்லு முள்ளு இருந்தது சார். அதை இப்போ பட்டியல் போட்டோம்னா ஒரு மணி நேரம் நம்ம விவாதிக்க வேண்டியது இருக்கும். அப் தொடர்ந்து தில்லு முள்ளுல தான் போய்கிட்டு இருக்கு. அந்த தில்லு முள்ளு இப்போ ரெண்டு பீகார் தேர்தல் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாரையும் எல்லா காலத்திலையும் ஏமாற்றி கொண்டிருக்க முடியாது. மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். பீகாரிலே மக்கள் போராட்டத்தை துவங்கி விட்டார்கள். இந்தியா முழுக்க போராட்டம் துவங்கும். உங்களுடைய ஆட்டம் அடங்கும்.
மிக்க நன்றி. தேசிய அரசியல் மற்றும் தமிழகத்தின் அரசியல் சூழல், பீகாருடைய ஏன் எப்படி Congress அது ஏன் தோற்றது, இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு விளக்கம் அளித்தீர்கள். நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறேன்.
வணக்கம் சார், நன்றி.